Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக கங்கா போயிட்டு எல்லாரும் முன்னாடி நம்ம குமரனை கட்டி பிடிச்சி பயங்கர எமோஷ்னல் ஆகுறாங்க. இதை பார்த்த குமரன் வந்து என்னாச்சு கங்கா, என்னாச்சு உனக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு உங்ககிட்ட நான் எப்படி சொல்றதுனே தெரியல, எனக்கு எப்படி எமோஷ்னலாக இருந்ததுன்னா அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, நீங்கள் வந்து என்ன மைண்டில் வச்சுக்கிட்டு தானே இப்படி எல்லாம் நடிச்சீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், ஏன்னா எனக்கு நீ வந்து எந்த அளவுக்கு முக்கியம் தெரியுமா, அதை வந்து அவங்க கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே உனக்கான பிரைட் ஃபியூச்சர் இருக்கு குமரன் சொல்லிட்டு டைரக்டர் சொல்கிறாங்க. உடனே தொடர்ந்து நம்ம குமரனுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கு, நடிக்கிறதுக்கான டேலண்ட்டு இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் எல்லாம் நம்ம குமரனுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால கங்கா ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இப்போ குமரன் கிட்ட பணமும் ஓரளவுக்கு நல்லா புலம்படுது. இப்போ நம்ம கங்கா கிட்ட வந்து குமரன் கேட்குறாங்க, கங்கா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இப்படி இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குதானே, அதனால நம்ம வந்து ஒரு இடம் பார்த்து வாங்கிட்டு அங்கே போயிடலாமா, நம்ம ஒரு வேறு வீடு வாடகைக்கு போகலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பயங்கரமாக ஃபீல் ஆகிட்டு போய் தான் ஆகணுமா, எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கு, ஏன்னா காவேரி விட்டு போகிறத நினைக்கும் போது மனசுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ குமரன் என்ன செய்ய போகிறாங்கிறத வர வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.